ஊற்றிக்கிடுவோம். வான்கோழி கிரேவி செய்வோம்னு பார்ப்போமா? கடுகு, கடுகு பொரியட்டு. கடுகு பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை, வெங்காயம், வெங்காயத்தை கொட்டிடுவோம். உப்பு, வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 கிலோ கறி இல்லையா, ஒரு 4 ஸ்பூன் போடுங்க. எனக்கு ஸ்பூன்லாம் வேணாம், நான் கையிலேயே இஷ்டத்துக்கு அள்ளி போடுவேன், கரெக்டாக இருக்கும் எல்லாமே. எதுவுமே அளந்து போட மாட்டேன், இஷ்டத்துக்கு கொட்டுவேன். அதேமாதிரி நீங்களும் கொட்டி ட்ரைனிங் எடுத்துங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். யாருக்குமே கண் பார்வையில் கொட்டணும் பார்த்துங்க, அளவுலாம் கிடையாது. எதுனாலும் கண் பார்வையில் அள்ளி கொட்டணும், சூப்பராக செஞ்சிடணும். ஓகேங்களா? அது மாதிரி ட்ரைனிங் எடுத்துங்க. நான் அப்பத்துலேருந்து அதான் செய்கிறேன். மிளகாத்தூளாக இருக்கட்டும், ஏதாவது இஷ்டத்துக்கு கொட்டுவேன். ஆனால் எல்லாம் கரெக்டாக வந்துடும். உப்பும் சரி, இஷ்டத்துக்கு அள்ளி போடுவேன், கரெக்டாக வந்துடும். உப்பு வந்து கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கணும், அவ்வளோதான். தேவைன்னா போட்டுக்கலாம். நான் இன்ன வரைக்கும் கரெக்டாக வந்துடும் எனக்கு. அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருவோம். சரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறது, மிளகாத்தூள் போடுவோம். ஏதோ வயசான காலத்தில் அம்மா வளர்றேன், கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க, ஒன்றும் பண்ண முடியாது என்னைய. ஓகேங்களா? அதை கொஞ்சம் வதக்கி விடணும். கொஞ்சம் வதங்கையும் அப்படியே தக்காளி தூக்கி போட்டுருவோம். தக்காளி வதங்கிட்டு தக்காளிக்கு உள்ள உப்பு போட்டுருவோம். தக்காளி மிளகாத்தூள் போட்டோடனே தீயை சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். ஓகேங்களா? ஓகே. வான்கோழி வந்து குக்கரில் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு 4 விசில் விட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா? அதை அப்படியே எடுத்து கொட்டிடுவோம். அது போட்டு கறியை போட்டு கிண்டியாச்சு. தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிடுவோம். அப்போ தான் கிரேவி வந்து இட்லி தோசைக்கு வச்சுக்கலாம், சாப்பாட்டுக்கு கூட்டுக்கு வச்சுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஓகேங்களா? ஆ ஓகேடா சலோ. அப்புறம் கூட என் பேரன் வந்து குரல் கொடுப்பான், அவன் வாய்ஸும் ரசிச்சுக்கோங்க. ஓகேவா? ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான் கிரேவி. அவ்வளோதான். மல்லி இலை போட்டுட்டு நம்ம இறக்கிற வேண்டியதான். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்படி ஒரு மாதிரி நான் பட்டை லவங்கம் எல்லோரும் சேர்ப்பாங்க, நான் எதுவுமே சேர்க்க மாட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் சேர்ப்பேன், தேங்காய் சேர்ப்பேன், அவ்வளோதான். சேர்த்து செஞ்சு பாருங்கள் ஒரு வாட்டி. செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? கமெண்ட்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.